Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கருவேப்பிலை ஊறுகாய் நல்ல சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் வாய்க்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், அதுக்கப்புறமா வெரைட்டி ரைஸோடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெறும் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் இன்னும் சூப்பராகவே இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். இது வந்து சரியாக ஒரு நூற்றி இருபது கிராம் போல் இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு ஒரு டவலில் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அதில் அதிகமாக அந்த ஈரம்லாம் இருக்கும்ல, அதை வந்து நம்ம ஒத்தி எட்டு எடுக்கணும். ரொம்ப ஈரம் இருந்துட்டாலும் ஒன்றோட ஒன்று நம்ம வதக்கும் போது என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கும், கருவேப்பிலை வந்து சரியாக வறுபடாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து அது சீக்கிரம் கெட்டு போன மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் இந்த மெத்தட் நம்ம பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம எல்லா ஈரத்தையுமே வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை ஒரு கிண்ணத்தை பயன்படுத்தி நம்ம அளந்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பை பயன்படுத்தி அளக்க போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருந்தாலும் அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த கப்பால் அளந்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மொத்தம் வந்து அஞ்சு கப் கருவேப்பிலை இலைகள் எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தி நிறக்கவே எடுத்திருக்கேன். அடுத்ததான் அதே கப்பாலே கால் கப் அளவுக்கு புளி. புளியில் அந்த நார்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எட்டை எடுத்துட்டு கால் கப் புளி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து அது முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம ஊற விட்டுருவோம். அதுக்குள்ளே நம்ம ஊறுகாய்க்கு தேவையான அந்த பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. ரெண்டு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் தனியா அதாவது கொத்தமல்லி விதை, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாமே சேர்த்த பிறகு மிதமான தீயில வச்சுட்டு அது கொஞ்சம் நல்லா சிவக்க வறுக்கணும். அதே சமயத்தில் அந்த கடுகு வந்து அந்த கருப்பு நிறம் வந்து நல்லா வெடித்து வெண்மை நிறமாக மாறி வர ஆரம்பிக்கும். கடுகு வெடிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஊறுகாய் வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்ல நிறம் மாறி வந்திருக்கு, நல்ல ஒரு வாசனையும் வந்துட்டு இருக்கு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்தது அதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கி வரணும். அதனுடைய ஈரத்தன்மை எல்லாமே போயிட்டு உங்களுக்கு நல்லா வதங்கி வரணும். கருவேப்பிலையை வந்து நம்ம எப்போ சமைச்சாலும் என்ன பண்ணிடுவோம்னா ஒதுக்கி வச்சு தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒதுக்கி வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் வந்து நமக்கு கிடைக்காமலே போயிடும். டெய்லியுமே ஓரளவுக்காச்சும் கொஞ்சம் கருவேப்பிலையை நம்ம உடம்புல சேர்த்துக்கும் போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்துக்கள் நமக்கு தினமுமே ஓரளவுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும் போது நமக்கு வந்து முடி வந்து கருப்பாக இருக்கும், முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, இளநரை வந்து மறையும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு இப்பயே வந்து அந்த கை கால் குடைச்சல், மூட்டு வலி பிரச்சனைகளெல்லாம் அவஸ்தைப்படுறாங்கல்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. கண் பார்வையும் நல்லா தெளிவடைய ஆரம்பிக்கும். ஏன்னா அவ்வளோ சத்துக்கள் வந்து நம்ம தினமுமே பயன்படுத்தக்கூடிய இந்த கருவேப்பிலை இலைகளில் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம தினமுமே கொஞ்சமாச்சும் கருவேப்பிலை இலைகளை நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக அதிலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த புளி, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியை நம்ம இந்த மாதிரி லைட்டாக இப்படி அழுத்தி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்திலே அதில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாமே வந்து நல்லா சுண்டி வந்துடும். புளியோட பச்சை ஸ்மெல் உங்களுக்கு எல்லாமே போயிட்டு நல்லா இந்த மாதிரி வெந்து வரணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்தோம்ல அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸான பவுடராக அரைச்ச பிறகு இது கூடவே அந்த புளி, அந்த கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அப்பயும் சரியாக அரைப்படலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணீர் சேர்க்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்ச பிறகு அரை கப் மிளகாய் பொடி, கருவேப்பிலை அளந்தால அதே கப், கால் கப் அளவுக்கு உப்பு. உப்பு வந்து இது வந்து சரியானதாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும் இல்லை குறைச்சல் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு செஞ்சுக்கங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதையும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கடலெண்ணெய் ரொம்ப அருமையாக இருக்கும், பயன்படுத்தி பாருங்கள். ஒன்னேகால் கப் அளவுக்கு, அதே கப்பால் ஒன்னேகால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு தோலோடைய நல்லா தட்டி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த இடத்துல தவிர்த்திடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக பெருங்காயப்பொடி நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் அதுவும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை இப்படி கலந்து விட்டுக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தவிர்த்துடலாம். வெல்லம், நாட்டு சக்கரை அந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா சுவை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோமே அந்த மிளகாய் பொடியினுடைய பச்சை ஸ்மெல் அப்படியே வருமே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதை நம்ம சேர்க்கும் போது அப்படியே எல்லாமே ஒன்றோடு ஒன்று அந்த சூட்டில் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். இது வந்து ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டில், சில்வர் ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியிலே ஒரு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து செய்யும் போது இன்னும் ரொம்ப நாளைக்கு வரும். நான் வந்து கொஞ்சமாக சாதமும் இதில் வந்து பிசைஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து திடீர்னு வந்து லஞ்ச் ஏதாவது செய்யலை அப்படின்னா கொஞ்சமாக சாதத்தோட இதை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம், இல்லைனா வந்து சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம். எல்லாத்தையோடையும் ரொம்ப அருமையான காம்பினேஷனாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.